நான் சொல்கிற நாலு ஸ்டெப் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாற்பதாயிரம் ஃப்ரீ. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். இன்ஸ்டாகிராமில் உங்க ப்ரொஃபைல் மேலே பார்த்தீங்கன்னா மூணு கோடு இருக்கும், அது உள்ள போய்க்கோங்க. அது உள்ள போயிட்டு அக்கௌண்ட் சென்டர்னு இருக்கும், அதை கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்துக்கிட்டு அதில் பார்த்தீங்கன்னா பர்சனல் டீடைல் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கிட்டு கான்டாக்ட் இன்ஃபார்ம் ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு உள்ள பார்த்தீங்கன்னா கீழே ஆட் இமெயில் அப்படின்னு இருக்கும், அதை கொடுத்துங்க. அதை கொடுத்துட்டு போயிட்டு மேலே ஆட் இமெயிலை கிளிக் பண்ணி நான் சொல்கிற இமெயில் போட்டிங்கன்னா மணி வராது, ஒரு மயிறு வராது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஏமாந்துட்டு இருக்காங்க. உங்க ப்ரொஃபைலில் பார்த்தீங்கன்னா ஒரு இமேஜ் அனுப்புவாங்க. அந்த இமேஜ் இருக்கிற நம்பரை நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோமா உங்களுக்கு நாற்பதாயிரம் நாங்கள் கிவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஜிபே நம்பர் கேட்பாங்க, நம்பர் போட்டுருவோம். இன்னும் ஒரு நாலே ஸ்டெப்பு தான் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த நாற்பதாயிரம் கிரெடிட் ஆயிரும், ப்ராசஸிங்லேயே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் சொ சொல்லியிருந்தாலும் அதுக்கு முன்னாடி வீடியோ அது மாதிரி தான் சொல்லுவாங்க. யாரும் இமெயில் ஆட் பண்ணிடாதீங்க. அப்படி இமெயில் ஆட் பண்ணீங்கன்னா இப்போ நாம் ஒரு இமெயில் ஆட் பண்ணி வச்சிருப்போம்ல, பாஸ்வேர்ட் ரீசெட் பண்ணணும் அப்படின்னா அந்த இமெயிலுக்கு தான் அந்த லிங்க் போகும், ரீசெட் லிங்க் போகும். அதில் போய் தான் நம்ம பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ண முடியும். இப்போ அவங்க இமெயில் நம்ம ஆட் பண்ணும்போது ரீசெட் பாஸ்வேர்டு கொடுத்து அவங்க இமெயிலுக்கு அதை அனுப்பி அவங்க ரீசெட் பண்ணி நம்ம அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணிடுவாங்க. எல்லாம் விழிச்சுக்கோங்க, பொழைச்சிக்கோங்க. உங்களுக்கு தெரியாத ஃப்ரெண்டுக்கு மறக்காமல் சென்ட் பண்ணுங்கள்.